ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் மனம் விரும்பிய ஒரு செய்தியினை இன்று உன் வராகியம்மா நான் கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நாளைய விடியலில் உன் மனது எதிர்பார்த்து நின்ற ஒரு உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. அம்மா சொல்வதை கேட்காமல் அந்த உறவு உன்னை தேடி வருவதை நீ இழந்து விடாதே. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உறவு நீ ஆசைப்பட்ட உறவாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக என் குழந்தை அதை நீ இழந்துவிடக் கூடாது அல்லவா? உனக்கானதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? அம்மா காரண காரியங்கள் இல்லாமல் உன்னிடத்தில் இதை நான் சொல்ல வரவில்லை. என் குழந்தைக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். என் குழந்தை பட்டு கொண்டிருக்கின்ற கஷ்டங்கள் எடுக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் உனக்கான இந்த செய்தியினை நான் கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் சொல்கின்ற ஒரு விஷயம்தான் இப்பொழுது எல்லாம் வாழ்க்கையில் உண்மையான உறவு என்ற ஒன்று கிடைப்பது அபூர்வமான விஷயமாக மாறிவிட்டது. யாருக்கும் வாழ்க்கையில் உண்மையான உறவு என்ற ஒன்று கிடைப்பது கிடையாது. எல்லாமே போலியான உறவாகத்தான் இருக்கின்றது. பொய்யானவர்களை அதிகமாக சந்தித்து சந்தித்து உண்மையானவர்கள் அருகில் வந்து நின்றால் கூட அவர்கள் யார் என்பதனை கண்டுபிடிக்க முடிவதில்லை. இப்படி உன் வாழ்க்கை மாறிவிட்டது உண்மைதான். இப்படி இந்த வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற விஷயங்கள் எல்லாம் மாற்றங்களை கண்டது உண்மைதான் அல்லவா? இப்படி உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலைக்கு மத்தியில் ஒரு உண்மையான உறவு ஒன்று உன்னை தேடி வருகிறது என்றால் என் குழந்தை, அதை நீ தவிர்த்து விடக்கூடாது. என் குழந்தை, உனக்கு நல்லதல்ல. இந்த தாயானவள் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக எப்பொழுதுமே புரிந்து கொள். இந்த வராகி தருகின்ற ஒரு உறவாக இருக்கும் பட்சத்தில் அது உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமான ஒரு உறவாக மட்டுமே இருக்கும். எந்த நேரத்திலும் உன்னை விட்டு விலகாத ஒரு உறவாக இருக்கும். இதற்காகத்தான் இத்தனை காலமும் என் குழந்தை நாம் கஷ்டப்பட்டோமா என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு நீ எண்ணியதை விட சிறப்பான உறவாக உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும்.
என் அன்பு குழந்தையே, முதலில் உறவு என்று சொன்னவுடன் நீ வாழ்க்கை துணை அல்லது நமக்கான எதிர்காலத்திற்கான வாழ்க்கை துணையோ என்று எண்ணக்கூடாது. உறவு என்பது யாருக்கு இப்பொழுது வாழ்க்கையில் எந்த விஷயத்திற்கான ஆறுதல் யார் மூலமாக தேவைப்படுகின்றதோ அப்படிப்பட்ட உறவு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை தேடி வரும். அதாவது நல்ல துணையை தேடுகின்ற அவர்களுக்கு நான் சொல்கின்ற உறவானது நல்ல துணையாக இருக்கும். நல்ல நட்பு தேவைப்படுகின்றது, எனக்கு கஷ்டங்கள் வரும்போது ஆறுதல் தேவைப்படுகின்றது என்று நினைப்பவர்களுக்கு நல்ல ஆறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நட்பு உன்னை தேடி வரும். இப்படி எதுவாக நீ உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல உறவை தேடுகின்றாயோ அந்த உறவைத்தான் அம்மா நாளைய விடியலில் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கப் போகின்றேன். என் குழந்தையே, சர்வ நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும் பொழுது அதை நீ தெளிவாக உணர வேண்டும். சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுக்கும், சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உன்னை படுகுழியில் தள்ளிவிடும். சில உறவுகள் கை கொடுக்கும், சில உறவுகள் வேண்டாம் என்று வேண்டும் என்றே கை கொடுக்காமல் தள்ளிவிடும். சில உறவுகள் எப்பொழுது நீ உள்ளே விடுவாய் என்று உன் பின்னாலேயே நின்று பார்த்து கொண்டிருக்கும். விழுந்துவிட்டால் எட்டி பார்த்து சரியாகத்தான் விழுந்திருக்கிறாயா, மீண்டும் மேலேறி வருவதற்கு ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கிறதா என்று பார்ப்பார்கள். வாய்ப்புகள் இருந்துவிட்டால் அதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. இந்த வாய்ப்புகளை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தான் நினைப்பார்கள். என் குழந்தையே, இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்ட இந்த உறவுகளுக்கு மத்தியில் வாழ்வதை எல்லாம் நிறுத்திவிட்டு இனி உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை மீட்டெடுக்க நீ முன்னேறி கொண்டே இரு. உறவுகள் கிடைத்தால் சந்தோஷம், உண்மையான உறவுகள் என்றால் இன்னும் ஆனந்தம். அதையும் தாண்டி வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு தேவையில்லாத விஷயங்களாக இருக்கும் பட்சத்தில் அதை விட்டு விலகி விடுவது அதைவிட நல்லது. இப்பொழுது இது போன்ற ஒரு நிகழ்வு உன் வாழ்க்கையில் நடக்க காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, எத்தனையோ முறை நீ இந்த விஷயம் நம் வாழ்க்கையில் நடக்க வேண்டும், நமக்கும் இப்படி நல்ல உறவு கிடைக்க வேண்டும் என்று அடுத்தவர்களை பார்த்து ஏங்கி இருக்கின்றாய். அடுத்தவர்களின் வாழ்க்கையை கண்டு மனம் ஏங்கி நீ தவித்திருக்கின்றாய்.
அப்படி இருக்கும் பொழுது ஏக்கம் கொண்ட என் குழந்தைக்கு வாழ்க்கையில் அதை கொடுப்பது என்னுடைய பொறுப்பல்லவா? அதை தான் உன் அம்மா நான் செய்ய ஓடோடி வருகின்றேன். என் குழந்தையே, மனதால் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களும் காயங்களுக்கும் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் நல்ல தெளிவு ஒரு நாள் கிடைக்கும். உனக்கான நல்ல விஷயம் ஒரு நாள் நிச்சயமாக நடக்கும். அந்த நாளை நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் அது மிகப்பெரியதொரு அதிசயத்தை நடக்கும். அப்படித்தான் நான் சொல்கின்ற இந்த உண்மையான உறவும் உன் வாழ்க்கையில் உனக்கானது நடத்தி கொடுக்கப் போகின்றார்கள். நீ வாழ்க்கையில் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது உனக்கு உதவி செய்திட முன் வருவார்கள். இந்த வாழ்க்கையில் என்ன இல்லை என்று நீ ஏங்குகின்றாயோ அதை உனக்கு கொடுக்க அவர்கள் முன் வருவார்கள். எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ நிரந்தரமாக பெற்றுக்கொள்வதற்கு உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பார்கள். அப்படி இருக்கப் போகின்ற இவர்களை என் குழந்தை நீ உன் வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்றால் அதற்கு அவர்களுக்கு நீ நிச்சயமாக நல்லதொரு அன்பினை கொடுக்க வேண்டும். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? நீ எப்படி உன்னை தேடி உண்மையான உறவு வர வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதுபோல உன்னை தேடி வருகின்ற உறவிற்கு நீ உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும். எந்த காலகட்டத்திலும் அவர்களுக்கு ஒரு நாளும் எந்த ஒரு துரோகத்தையும் நீ செய்துவிடக்கூடாது. நம்பி வருகின்றவர்களுக்கு உன்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்றாலும் குறைந்தபட்சம் உன் மீது அவர்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கையை இழக்க விடாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். இது மட்டும் போதும் என் குழந்தை. இந்த வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நிரந்தரமானதாக மாறிவிடும். என் குழந்தை மனமகிழ்ச்சியோடும் மன சந்தோஷத்தோடும் நீ வாழ வேண்டிய குழந்தை அல்லவா? உனக்கு இந்த வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே இனிமேல் மன நிறைவை கொடுப்பதற்கான செயல்களாக இருக்க வேண்டும் என்று அம்மா முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். நீ பட்ட கஷ்டங்களும் அவமானங்களும் உனக்கு போதும். இனிமேலாவது இதை எல்லாவற்றையும் மறந்து வாழ்க்கையில் உனக்கென்று ஒரு தனிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடந்து நீ எப்பொழுது நமக்காக ஒருவர் இருக்கின்றார் என்ற எண்ணத்தோடு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கு இனிமேல் பழகிவிட வேண்டும். அதற்கு ஏற்றது போல உன்னை நான் இந்த வாழ்க்கையில் தயார்படுத்தி விடுவேன். என் குழந்தையே, நீ சரியான நேரத்தில் சரியான ஒரு உறவை தேர்வு செய்ய வேண்டும். அது மட்டும்தான் இன்று நீ செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம்.
உன் மனதிற்கு தெரிந்துவிடும். நாளை உன்னிடத்தில் பேசுகின்றவர்களும் யார் உண்மையானவர்கள், யார் பொய்யானவர்கள் என்று. ஒருவேளை அம்மா உன்னை தேடி எந்த உறவுமே வரவில்லையே, அப்படியானால் நீ சொன்னது எல்லாம் பொய்யா என்று நீ என்னிடத்தில் கேட்பாய். ஆனால் நான் சொன்னது போல நாளை உன் வாழ்க்கையில் எந்த ஒரு உறவும் உன்னை தேடி வரவில்லை என்றால் உனக்கான உறவு இந்த வராகி நான் இருக்கின்றேன் என்பதை புரிந்து கொள். நாளை இல்லை என்றால் உனக்கு இன்னொரு நாள் நிச்சயமாக அந்த உறவினை நான் அடையாளம் காண்பித்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தைக்கு இதை நடத்தியே தீர வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்ட பிறகு இனி எதற்காகவும் என் குழந்தையை நீ கலங்க வேண்டாம். நிச்சயமாக உனக்கானது எல்லாம் உன்னை வந்து சேர்ந்தே தீரும். என் குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக உண்டு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.